அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிற தேவன், உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன். அவரை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு நீதியும் நியாயத்தையும் செய்கிற, உனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமி நீபல ஹோதுரி ஹந்து ரீமனகதலபோ ரியாலதலபோ ஷபலகுந்தலகாது நியானதன மாக்கதி நீமனகதலபோ ரீமா நகதலபோ ஷபலகுந்தலகாதி நீமனகதலபோ கப ரியாலதலபோ ரிமோனதரபோ ஷபலகுந்து ரீகலகாதி ரிஹந்து ரிமனகதலபோ கப நமனகலதலபோ ரீமி நீதி ரீபரோ ஷகாலகது ரிஹந்தலபோ நிகாலகந்தனகோத நியாக்கபோ ரபலகதலபோ நீமி நீதி ரிஹந்தலகாது நமாகபோ ரபலகதலபோ ரியாலதலபோ ஷபலகதலபோ ரிமானதரஹந்து ரீமனகதலபோ ரீமி கபரபலகாது ரிஹந்தனகதனமோ தீமி நீப நகாலதலஹந்து நீமனகதலபோ கப நகதனமோ தீம நகந்தலகோத நிகாலதனமோ நிஷாக்கபலகந்தனகாது நிகானதனமோ ரீமாக்கபோ ரபலகது ரிஹந்து நீமனகதலபோ. உனக்கு விரோதமாக இழைக்கப்படுகிற அநியாயத்தை குறித்து வேதனையோடு இருக்கிறாயோ? ரீம நகதலபோ துரி ஹந்து ரீம நகதலபோ ரீம நிகாலதல ஹந்து ரீம நகதலபோ. உனக்கு இழைக்கப்படுகிற தீமைகளை குறித்து கலங்குகிறாயோ? ரீமா நபல ஹந்தரஹோது ரீமா நகதலபோ ரியாலதலபோ ஷபலகது ரிஹந்து ரீம நகதலபோ நீமி நீகல காலதலபோ. நான் உனக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிற தேவனாயிருக்கிறேனே. ரீமா நபலகதரபோ, உனக்கு ஒருபோதும் தீமை செய்யாத தேவனாயிருக்கிறேனே. நீம நகாலதல ஹந்து ரீம நகதலபோ, உன்னை ஒருபோதும் மறவாத தேவனாயிருக்கிறேனே. நீக்கமா நகுந்தலகாது நீம நகதலபோ, உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீமி நிகாலதன ஹந்து நீம நகதலபோ, உன்னை கண்மணியை போல காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறேனே. ரீகமா நகதலபோ, உன்னை பொல்லாதவர்கள் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு உன்னை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீமான ஹந்தலகோதன மாக்கபலகது நிகானதனமோ, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபையை உன்னை விட்டு விலக்காமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கிற தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபலகதொரி ஹந்துரி மனகதலபோ ரீமா நகலதரபோ ஷபலகதலபோ நியாக்கபா ரகுந்தலகதலபோ ரியாலதலபோ ஷபலகதலபோ. ஞானவான்கள் மத்தியில் உன்னை தெரிந்தெடுத்த தேவனாயிருக்கிறேனே. நீ மாக்கபோ ரபலகதுரி ஹந்துரி மனகதரபோ, பலவான்கள் மத்தியில் உன்னை தெரிந்து கொண்ட தேவனாயிருக்கிறேனே. நீ கபா ரகலதல ஹந்துரி மனகதரபோ, உலக தோற்றத்துக்கு முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவனாயிருக்கிறேனே. நீ கமா நபலக துரி ஹந்தலகதலபோ ரியாக்கபோ ரபலக துரி ஹந்துரி மனகதலபோ ரீமா நகதலபோ. குதிரைகளை குறித்தோ ரதங்களை குறித்தோ மேன்மை பாராட்டாதிருப்பாயாக.
ஞானத்தை குறித்தோ, பராக்கிரமத்தை குறித்தோ, ஐஸ்வர்யத்தை குறித்தோ ஒருபோதும் மேன்மை பாராட்டாதிருப்பாயாக. நியாக்கபோ ரபலக துரிஹன் துரிபதரகதரபோ, என்னை குறித்தே மேன்மை பாராட்டுவாயாக. சிலுவையை குறித்தே மேன்மை பாராட்டுவாயாக. என் நாமத்தை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. இதோ சீக்கிரமாய் உனக்கு ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய் வருகிற என்னை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. என் நாமத்தினாலே நீ ஜெயம் எடுப்பாய். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிற தேவன், உனக்கு ஒருபோதும் தீங்கு செய்யாத தேவன், உன்னை ஒருபோதும் புறக்கணியாத தேவன், உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவன், உன்னை கண்மணியை போல காத்து கொள்ளுகிற தேவன், உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு உன்னை நீங்களாக்கி விடுவிக்கிற தேவன், உனக்கு இழைக்கப்படுகிற அநியாயத்தை குறித்து, உனக்கு விரோதமாய் செயல்படுகிற இழைக்கப்படுகிற தீமைகளை குறித்து வேதனையோடு கலக்கத்தோடு காணப்படுகிறாயோ, இன்று தேவன் உன்னை பார்த்துதான் சொல்லுகிறார், நான் உனக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவராயிருக்கிறேனே, உன்னை ஒருபோதும் புறக்கணியாத தேவனாயிருக்கிறேனே, ஞானவான்கள் மத்தியில் பலவான்கள் மத்தியில் உன்னை தெரிந்து கொண்ட தேவனாயிருக்கிறேனே, உலக தோற்றத்துக்கு முன்னே உன்னை தெரிந்து கொண்ட தேவனாயிருக்கிறேனே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபையை உன்னை விட்டு விலக்காத தேவனாயிருக்கிறேனே, என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமல் இருக்கிற தேவனாயிருக்கிறேனே, ஒருபோது நீ கலங்காதிருப்பாயாக. உன் தேவனை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. குதிரைகளை குறித்தோ, ரதங்களை குறித்தோ, ஞானத்தை குறித்தோ, பராக்கிரமத்தை குறித்தோ, ஐஸ்வர்யத்தை குறித்தோ ஒருபோதும் நீ மேன்மை பாராட்டாதிருப்பாயாக. தேவனை குறித்தே மேன்மை பாராட்டுவாயாக. சிலுவையை குறித்தே மேன்மை பாராட்டுவாயாக. தேவனுடைய நாமத்தை குறித்தே நீ மேன்மை பாராட்டுவாயாக. உனக்கு சீக்குதோ ஜாதிகள் மேல் உனக்கு அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ அவர் சீக்கிரமாய் வருகிறார். வருகிற உன்னை அவரோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக மிக சீக்கிரமாய் வருகிற தேவனையே நீ மேன்மை பாராட்டுவாயாக. அவருடைய நாமத்தினாலே தாவீது ஜெயம் எடுத்ததை போல நீயும் நிச்சயமாகவே ஜெயம் எடுப்பாய். தேவன் உனக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்வேன் என்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு நீதியும் நியாயத்தையும் செய்து உனக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனையே நாம் இப்பொழுது நோக்கி பார்ப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியும் நியாயத்தையும் செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே தகப்பனே இதோ ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய், உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீ மானகதல போஷபல அகுந்து ரீகலகாத ரிஹந்து ரீமனகதல போகப ரபலகதரபோ தியாலதல போஷபலகத லிஹந்து ரீமனகதலபோ நீமி நீகந்தலகாது ரமாக்கபோ ரபலக துரிகலதரபோ நீமி நீகந்தலகாது ரிமாக்கபோ ரபலகத ரிஹந்தலகதலபோ ரீமி நீதி நிகம நகதல ஹந்தன ஹோதன மாஷபலகதலபோ தியாந்து ரீமன ஹோலத ரிஹந்து ரிமாக்கபோ ரபலகது ரிஹாந்தரமோ நீஷிகிலியாந்து நிமனகதல போகபலகதலபோ ரீமினி பாலகதல பாதூரி ஹந்து ரீமனகதல போஷபலகது ரிஹாலதலபோ மினிகாலது ரிஹந்து ரீமினிகாலதல போகபனகதலபோ ரீஷிகிரி ஹந்து ரீமனகோலது ரிஹாந்தனமோ நீமினி கபா ரபலகதி ரிஹாந்து ரீமனகதலபோ ஔடலதிலி மேக்கபோ ரபெலது ரிஹாந்து ரீமினிகாலதலபோ ரிஹாலது ரிமனதர போஷபலகுந்து நிகனகாது நிஹந்தனமோ மினிகோலதல பாஷபாலகந்தனமோ ரிஹாலதல வாக்கது நீமனகதலபோ. ஆம் தகப்பனே, தங்களுக்கு விரோதமாக இழைக்கப்படுகிற அநியாயத்தை குறித்து, தீமைகளை குறித்து வேதனையோடு கலக்கத்தோடு காணப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. ரீம நபால ஹந்தன ஹோது நிகாலதலபோ ரீமா கபோ ரபலகதரபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீதியையும் நியாயத்தையும் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் புறக்கணியாத தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை கண்மணியை போல காத்து கொள்ளுகிற தேவனாயிருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து பலவந்தரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ரிஹாலதர போஷப லகுந்துரி ஹனதனமா ரீமாக்கபோ ரபலகத ரிஹந்துரி மனகதலபோ நிமானகதலபோ ஷபலகதரபோ நியாக்கபோ ரகலகந்தனகதரபோ. ஞானவான்கள் மத்தியில் பலவான்கள் மத்தியில் உம்முடைய பிள்ளைகளை தெரிந்து கொண்ட தேவனாயிருக்கிறீரே. ரீமாக்கபோ ரபலகதரபோ மினிகாலதரி ஹந்தனகதனமோ. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலக்காமலும் உம்முடைய சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கிற தேவனா இருக்கிறீரே. ரியாக்கமோ ரபலகதுரி ஹாந்துரி மனகதலமோ ரீமினீகலகாலதல ஹந்துரி மனகதலமோ. எதை குறித்தும் கலங்காதபடிக்கு தகப்பனே ரீமி நீகலகதலமோ உம்மை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் ரீகபா ரகலத ரபோஷப லகதலி ஹந்துரி மனகதலபோ. ஒருபோதும் ரதங்களை குறித்தோ குதிரைகளை குறித்தோ ஞானத்தை குறித்தோ பராக்கிரமத்தை குறித்தோ ஐஸ்வர்யத்தை குறித்தோ ஒருபோதும் மேன்மை பாராட்டாதபடிக்கு ரீகபா ரகலதல ஹந்து ரீமனகதலபோ. உம்மை குறித்தே சிலுவையை குறித்தே உம்முடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் தங்களுக்கு நீதியும் நியாயத்தையும் செய்கிற தங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற உம்முடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் ரீமா கபரப லகதர ஹந்தர மோகப ரகலதலபோ ரீமி நீப லகந்தலகாது ரிமானதர போஷபலகதலபோ ரீகமா பாபா ரூகலதர ஹந்துரி மனகதலபோ ரிஹாந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ. தங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற எல்லா பிசாசின் தந்திரங்களை முறியடித்து ஜெயம் எடுக்கிறவர்களாய் ரீகமா நகலதர போஷி ஹந்துரி மனகதலபோ மினி ஹோலதர மாக்கபா ரிஹந்து ரீமனகதலபோ ரீதர மாக்கபர பலகதலபோ ஓரி மாக்கபா ரகது ரீமனகதலபோ ரீஷ மாக்கப ரகலதரபோ ரீ மாக்கப ரகலதரபோ ரியாந்துரி மனகதலபோ ரீ மாக்கப பலகதரபோ. ஒருபோது பிசாசின் தந்திரங்களால வஞ்சிக்கப்படாதபடிக்கு ரீகமா நிகிலி திரிஹாந்து ரீமனகதல போலகதல யாந்து ரீமினி மானகதலமோ. இதோ ஆவலாய் மிக சீக்கிரமாய் வருகிற ஜாதிகள் மேலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அதிகாரம் கொடுக்கும்படியாய் இதோ ஆவலாய் வருகிற உம்மை குறித்த மேன்மை பாராட்டி தகப்பனே உம்முடைய வருகையில காணப்பட ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தீமைகளுக்கு விலக்கி ராஜா உலகத்தையும் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தை கிருபையாய் காத்து கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு ஆத்துமாக்களுக்கு குடும்பங்களுக்கு என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இதோ தகப்பனே இனி காலம் செல்லாதே ராஜா. இதோ கடைசி நொடிகளில் இருக்கிறோமே. உடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறது. ஒருவன் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஆத்மாவை நஷ்டப்படுத்தினால் ஒரு லாபமும் இல்லையே தகப்பனே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை விரும்பாத தேவனாயிருக்கிறீரே. எல்லாரும் ரட்சிக்கப்படுவதை உம்மை அறிகிற அறிவை அறிந்து கொள்ள சித்தமுள்ளவராது தேவனாயிருக்கிறீரே அப்பா தகப்பனே. ஒவ்வொருவரும் தகப்பனே அப்பா ஒரு ஆத்மாவும் தகப்பனே அழிவை குறித்து தகப்பனே மனஸ்தாபப்படுகிற தேவனாயிருக்கிறீரே. ஆத்மாக்களுக்காக பரிதபிக்கிற தேவனாயிருக்கிறீரே. ஒரு விசையாய் தகப்பனே அப்பா அந்த அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மாக்களும் தகப்பனே எப்படியாயிரும் அறிந்து கொள்ள ராஜ்யத்துக்கு நேராக திரும்ப என் தேவன் மனம் இறங்குவீராக தகப்பனே. உண்மையான ஒரு மனம் திரும்புதல் ரட்சிப்பு தகப்பனே ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. இன்னும் அதிகமாய் கடந்து வரட்டும் தகப்பனே.
நீர் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரிக்கிறவர்களாய் தகப்பனே, இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுக்கும்படியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தமா இருக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.